எம்மொழிக்கும் இல்லாத சிறப்பு தமிழுக்கு உண்டு. எவருக்கும் இல்லாத பெருமை தமிழருக்கு உண்டு. தொன்று தொட்டு காலம் முதல் இன்றைய காலம் வரை தமிழின் சாதனைகள் எல்லைகள் இல்லாதது. உலகின் முதல் இனம் என் இனம், முதல் மொழி என் மொழி. 1000 ஆண்டுகள் என் பழமை மரபு சொல்லும் தமிழின் பெருமை. வரலாறே வியக்கும் வரலாறு என் பழந்தமிழ் வரலாறு. தமிழன் என்று சொல், தலை நிமிர்ந்து நில். தமிழிலே கற்று தமிழின் தரம் காக்க வேண்டும். என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். எம் மொழிக்கும் என் மொழிக்கும் இல்லாத சிறப்பு என்னை பெற்றெடுத்த என் அன்னைக்கு உண்டு. நான் வென்றெடுப்பவையெல்லாம் என் அன்னைக்கே சமர்ப்பணம். என் அன்னைக்கும் என் முதல் வணக்கம். என்னை பார்த்து கவிதை எழுதச் சொன்னார்கள். சரி, கவிதையெனும் பேரரசி வருகைக்காக நான் கையில் கோல் பிடித்து காத்திருந்த நேரம் அது. கண்டதையும் கேட்டதையும் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? கண்டதையும் கேட்டதையும் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? பயணம் பல செல்கிறேன், பயணத்தில் பல பார்க்கிறேன். பார்த்த அனுபவத்தை வாழ்க்கை என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? பெண்களை ஆண்கள் அடிக்கும் போது என் மனதில் இரத்தம் வடியும். அப்பொழுது எழும் என் உணர்வை பெண்ணடிமை என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? அடிமாடாக அடித்து அடுத்த வேளை உணவுக்கு அல்லல் படும் குடும்பங்களை பார்ப்பேன். மனம் வருந்தும். அந்த வருத்தத்தில் பொருளாதாரம் என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் எல்லோரிடமும் பழகுகின்றேன். என்னிடம் சாதி பற்றி பேசுபவர்களுக்கு சாதியொழிப்பு என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? வாகன நெரிசலிலே பாதி பேர் சிரித்தபடி வீதியில் உலாவுகின்றார். காரணம் தெரிகிறதா? தெரிந்ததை வைத்து பைத்தியம் என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? சோற்றுக்கு வழி இல்லை என்றாலும் இன்றைய இளைஞர்கள் சாம்சங் கேலக்ஸி மொபைல் இல்லாமல் இல்லை. எனவே இன்றைய இளைஞர்கள் என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? மன்னனுக்கும் புலவனுக்கும் மதிகானா நட்பு அன்று, கன்னியர்க்கும் காளையர்க்கும் கைபேசி காதல் இன்று. பொத்தானை மறந்தாலும் போட்டிருக்கும் சட்டை பொத்தானை மறந்தாலும் பெற்றோரை அத்தாரை பெற்றோரை அத்தானை யாரைத்தான் மறந்தாலும் மனிதர்கள் கைபேசியை இன்று மறப்பதில்லை. எனவே கைபேசி என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? சின்ன வயதிலிருந்தே என் அன்னையின் சமூக சேவையை பார்க்கிறேன். அதை மீட்டு பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு சேவை உணர்வு. அந்த சேவையை வெளிக்கொண்டு வர சமூகம் என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? சகோதரர்களிடம் சில மடங்கு அன்பை பொழிகிறேன். அவர்களிடமிருந்து பல மடங்கு அன்பை பெறுகிறேன். அதை கொண்டு பாசம் என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? நண்பர்களுடன் சிரித்து பேசுவேன். நளினமாக பேசுவார்கள், நையாண்டியாக பேசுவார்கள். அதை எடுத்து தொகுத்த வரிகளை கொண்டு நகைச்சுவை என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? காதல் காதல் காதல், காதல் போயின் சாதல் சாதல் சாதல். இது பாரதியின் மொழி. காதல் எங்கு இருக்கிறதோ அங்கு வாழ்க்கை இருக்கிறது. இது காந்தியின் கூற்று. காமமே காதலின் அடிப்படை காரணம். இது ஓஷோவின் வரி. இன்னும் எத்தனையோ கவிஞர்கள் சான்றோர்கள் காதலுக்கு பலவித விளக்கம் தந்தாலும் காதல் என்பதை படித்தால் மட்டும் அறிய முடிவதில்லை, உணர்ந்தால் மட்டுமே முடியும். என்னை பொறுத்தவரை காதல் என்பது உள்ளத்திற்குள் உனக்கு நீயே உருவாக்கி கொள்வதல்ல, தானாகவே அது உருவாகி கொள்வதுதான் உண்மையான காதல். மூளையின் கட்டளை மூலம் வரும் உணர்ச்சிகளின் செயல்பாடு அல்ல. இது இதயத்தில் ஏற்படும் உணர்வு. அது தானாகவே உள்ளத்திற்குள் உருவாகும். இது காதல் பற்றிய எனது கருத்து. காதோரம் கைபேசியை வைத்து கண்ணாலும் சைகையாலும் தன்னை மறந்து கதைக்கும் காதலரை பார்க்கிறேன். பின் காதல் கவிதை என்ற தலைப்பில் கண்டபடி கிறுக்குகிறேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? ஹசல் என்பேன், ஹைக்கூ என்பேன், கடுகு கவிதை என்பேன், திருக்குறள் ஹைக்கூ என்பேன், காதல் தத்துவம் என்பேன். இதையெல்லாம் தாண்டி கவிதை புத்தகம் வெளியிடுவேன், பேஸ்புக்கில் கவிதை போடுவேன், யூடியூப்பில் கவிதை படிப்பேன், ட்விட்டரில் ஷேர் செய்வேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? படைப்புக்கள் மன இன்பத்துக்கே, படைப்புக்கள் மன இன்பத்துக்கோ. எப்படி வேண்டுமானாலும் படைக்கலாம், சமூக ஒழுக்கத்தோடு இருந்தால் போதும். நான் எழுதும் கவிதையே சிறந்தது என்று நினைப்பவன் நான் இல்லை. நான் அறிந்ததை அவன் அப்படி கேள்விப்படுகிறான் என்று உணர்பவன் நான் என்பதால் கண்டபடி கிறுக்குகின்றேன். யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? யார் சொன்னது நான் எழுதுவது கவிதை என்று? மனதில் பட்டதை கூறுபவன் தலைக்கணம் பிடித்தவன் என்றால் அது எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது.
மனதில் பட்டதை கூறுபவன் தலக்கனம் பிடித்தவன் என்றால் அது எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. நானோ கவிஞனில்லை, நான் இங்கு சொல்லியிருக்கும் கருத்துக்களோ சுருக்கம். என் கவிதை மூலம் ஏற்பட்டதா கேட்கும் உங்களுக்கு சின்ன மயக்கம். என் விரல்கள் வருடிய இந்த வரிகளுக்கு கேட்கிறேன் இத்துடன் வணக்கம். நன்றி.
போதும் போதும் போதும்.
எம்மொழிக்கும் இல்ல.